ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
சர்வமடைந்த பரமதேவன் தன் மணியாளகப்பட்ட கல்விகர அதிபதி கனிவார் சரஸ்வதி கிட்ட ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு விட்டபடிக்கு செல்ல, அதே சமயத்தில் வெள்ளிங்கிரி கைலங்கிரி ஆலக்குடியே ஒன்னாலப்பட்ட கைலாசுபரன் சபைக்கு தருவார்.
மலையில் இந்த ஈசன் நந்தி காவலா ஆகட்டும் ஆகட்டும், நலமுடன் வாழ்வாய். கண்ட கண்ட தேவர்க்கெல்லாம் வரும் அது அளித்து வனமா வனந்தாடி தனியா நின்ற ஈசன். ஆகட்டும், கண்ட கண்ட தேவர்க்கெல்லாம் வரும் அது அளித்து வனமா வனந்தாடி தனியா நின்ற ஈசன். நலமுடன் வாழ்வாய். சிக்கு நெத்தி போகத்தை நெத்தையால் எரித்தவன் எவத்த வந்த யமனை கால ஆலோதித்த ஈசன். ஆகட்டும் நந்தி காவலா. சிக்கு நெத்தி போகத்தை நெத்தையால் எரித்தவன் எவத்த வந்த யமனை கால ஆலோதித்த ஈசன். நந்தி காவலா நல்லா இருப்பா. உலகம் படி அழகு உத்தம பரமஜீவன். ஆகட்டும், உலகம் படி அழகு உத்தம பரமசிவன். பரமஜீவனும் வந்தேன் பார்வதிய பக்கம் வைத்து நல்லா இல்லம்மா. பரமஜீவனும் வந்தேன் பார்வதிய பக்கம் வைத்து ஆதி கைலாய வாசன் ஒயிலாக சிவமேறி ஆதி கைலாய வாசன் ஒயிலாக சிவமேறி கந்தன் காரிய தந்தை கலங்க சென்ற நின்றேன் தந்தையாக தன்னை வாசன்.
ஏய் விநாயகர் வந்துட்டாரு. சத்தம் போடக்கூடாது.
அலடா என்னை கவலாம்
ஆ சாமி,
என்னமோ சொன்னீங்க
சாமிங்க.
சாமி. அப்படி சொல்லி பளவு.
சரிங்க சாமி.
நாட்டுக்கு நாடு மகா நாடு,
ஆமா சாமி.
அருமையும் பெருமை சிறந்த அழகு திருவன் நாடு.
சரிங்க சாமி.
சாமின்றா.
சரிடா.
ஆனை கட்டி தாம்படிக்கும், குதிரை கட்டி தாம்படிக்கும், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் காளியம்மனுக்காக
அதிகார நாடு, பொதுமா நாடு. ஆமாங்க சாமி. ஆ
இரண்டாம் பாகம், இரண்டாவது ஆண்டு,
இரண்டாவது ஆண்டு. ஆ
இரண்டாவது ஆண்டாக ஆண்டு விழாவை செய்து
ஆ
பூச்சாட்டி பொங்கல் வைத்து சிறிய விழாவை பெரிய விழாவை செய்து ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களை ஒன்றாக சேர்ந்து 1, 10, 100, 500, 1000 என்று சொல்லக்கூடிய வசூலை செய்து அம்மனுக்காக வேண்டியமான பூசைகளை கொடுத்து எத்தனையோ வானவெடிகளாக செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ ஆடா, நீ வான வேடிக்கை வந்திருக்கிற பட்டாசு விடுறதுக்கு.
ஆமா, ஊரு பொதுமக்கள் அனைத்து பேர்களும்.
ஆ
அதனால ஊரு பொதுமக்களுடைய கிருவினால நமக்கு நாடக அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமாங்க.
காளியம்மனுக்காக முன்பதாக அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ
பொதுமக்கள் அனைத்து பேர்களும் அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன நாடகம்?
என்ன சாமி?
அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
பாவம் கடவுளுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியுமா? நாம சாதாரண மக்கள், மானிட மக்கள். நீங்க தான் கடவுள், நீங்க தாங்க சொல்லணும். குட்டி சத்தம் போட சாமி. உனக்கு பிளஸ் இருக்குது, உனக்கு எல்லாம் தெரியுமா?
ஓட்டு போடு.
போட்டு போ.
பிரசருங்க. இந்த மீசை ஆடுறதுக்கு ஒரு 2 போய் செலவு பண்ணிருப்பீங்களா?
இருக்க கண்டு கண்டுபியா இருக்கப்பா. ஆனால் நம்ம நடத்தக்கூடிய நாடகமும் எத்தனையோ சிவ புராணம் இருக்கிறது, எத்தனையோ ராமாயணம் இருக்கிறது, எத்தனையோ பாரதம் இருக்கிறது.
ஆ அடட ஆ ஆ
பாரதத்துல சிறந்தது கர்ணன் மோட்சம்னு சொல்வார்.
ஆ ஆ
தவத்திலே சிறந்தது அர்ஜுனன் தவநிலை.
ஆ
ராமாயணத்துல சிறந்தது வாலி மோட்சம்.
ஆ சரி.
புராணத்திலே சிறந்தது வன்னிய புராணம்.
ஆ வன்னிய புராணம்.
அந்த புராணத்திலே ஒரு கிளை, ஒரு பாகம், பாகத்திலே விளங்கக்கூடிய
ஆ இன்னைக்கு அடடட ஆ
சக்தி பெரிதா சிவன் பெரிதா
ஓஹோ, சக்தி பெரிதா கங்கை பெரிதா?
கங்கை பெரிதா காளியம்மன் பிறப்பு.
ஆ அடட இன்னைக்கு
சுருக்கமாக சொல்ல போனா காளியம்மனுடைய பிறப்பு
ஆ போத்த நாடகம் தான் ஒன்னால போட்ட காளியம்மனே பிறக்கிறாங்க.
இதுலதான் பிறக்கிறார்.
இதுவரையும் பிறக்கல, இந்த மாதிரி தான் பிறக்கிறாங்க.
இதுலதான் முதல் தற்பாராக காளியம்மன் பிறக்கிறார்.
அடட
ஆமா, பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு சக்தி பெரிதா கங்கை பெரிதான்னு சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சரிங்க.
இந்த நாடகத்துல நான் முதல் தர்பார் விஷயமா வந்திருக்கின்றேன்.
ஆ
நான் யாரு, எங்கிருந்து வந்திருக்கிறேன்?
ஆட்டியம்பட்டி எஸ்பாலம் தான்.
ஆட்டேம் போல காலையில.
ஆ
இப்ப நான் எதை முன்னிட்டு வந்திருக்கின்றேன் எப்படி தெரியும்?
நீ யார் என்னன்னு தெரியுங்க. தெரியும். என்ன இன்னைக்கு நேத்தா போல வரோம். இந்த ஊருக்குள்ள மொன்ன பாம்பு ஊத்துருச்சு, பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிற. இந்த கையில பாம்பு, களத்துல பாம்பு, இதை என்ன பண்ணி கொத்துற வேலை?
டேய், எந்த ஊரா நீ?
பக்கமா தான் சங்கிரி.
என்ன பத்தியா
ஆ
பைத்தியக்காரா? இது பரமேஸ்வரனுடைய கரங்களால் இருக்கக்கூடிய சக்திவேல் தங்கவேல்.
தங்கவேல் சூட்டையோட செத்து போயிட்டானே.
அது எப்ப வேற, இது பரமேஸ்வரனுடைய கரங்களால் இருக்கக்கூடிய தங்கவேல்.
ஆ எப்ப இதா?
ஆமாடா,
ஏ சண்டால என்ன நினைக்கிற?
ஆமா, தங்கவேல் தங்கமடா பர்றா.
தங்கவேலா? ஐயோ எப்ப அல்லாம ஏன் தங்கவேலு பெண்டு தட்டிக்கிட்டா?
ஆமாடா,
பாவம் கொஞ்சம் வேலை ஓவராட்டுக்குது. எங்க இது தங்கவேலு?
தங்கவேல் ஒன்னானப்பட்ட கடவுளப்பா.
நீ கடவுள்.
ஆமா,
நான் கடவுள்னு நான் நம்பவே இல்லையே நானு.
நம்பலையா பைத்தியக்காரா?
ஆமா, இது தங்கவேலு, நீ கடவுள்.
ஆமா,
நான் சொன்னா கேட்க கூடாது. எப்படி? இது ஊர் பொதுமக்கள், அவங்க இந்த தங்கவேலு சொன்ன நீ கடவுள் ஏத்துக்கிறாங்க.
ஆ சரி.
சரியாடா?
டேய், ஏ போடாதடா.
இருடா வரேன்,
என்னடா சாமின்னு
இருடா வார. டேய் பூக்களை விட்டுருவேன். ஆளை பாரு, துளிப்பால் அரிசி மூட்டையாட்டு இருந்துக்கிட்டு தங்க வேலுக்கிறான்.
சாமி கிட்ட மரியாதையா பேசி பழவு.
ஓய்
சாமி கிட்ட மரியாதையா பேசி பழவு.
போயிட்டு வந்து தான் உனக்கு இருக்குது. நான் முள்ளு தள்ளவாத்த கிளம்பிக்கிட்டேன். தங்க வேலையால நான் சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும். இருடா வாரம், இருடா வாயில பேசக்கூடாது.
போயிட்டு டேய், சரி உனக்கு உண்டு.
என்ன உண்டு சாப்பாடா?
ஆமா,
என்ன பண்ற? ஏக்கா படுங்க, ஏக்கா அப்படி படுத்துட்டு இருக்கிறீங்க? அதில் சீக்கிரம் சரி பெட்லேயே சேர்த்திக்கிறீங்க. எந்த ஜோக்காரு பெச்சிட்டாக்கா? இந்த ஜோக்காரு பாப்பா ஸ்கூலுக்கு போகுதா? அப்ப தூங்க விட்டு. நல்லா இருக்கியாயா? உன் பேர் என்ன? தெரியாதுன்னா பேர் வைப்பாங்க. சொல்லாத்தான். பாராட்டி பேர் நினைச்சியா? சொல்லாத்தான். நாளை வீட்டுக்கு வந்தா ஒரு வாய் கஞ்சி கூட ஊற்ற மாட்டாங்க. சொல்லு, என்ன பேரு? பழனி அம்மா. அது சாமி கடவுளுங்கிறார் தெரியுதா? ஆ? அங்க பார்த்து தான் பேச தெரியுதா? சாமி இது கடவுள் தங்க வேலைங்கிறார் தெரியுதா? ஆ? இது தங்க வேலை உறைஞ்சி தண்ணி போய் போடுப்பாரு. என்ன தெரியுது சொல்லுமா? என்ன தெரியுது? ஆளுகிட்ட நான் அதை நாடு வச்சுக்கிறேங்க. தண்ணி பைப்பா.
தண்ணி பைப்பா? ஏண்டா, பரமேஸ்வரனுடைய கரங்களால் இருக்கக்கூடிய தண்ணி பைப்பா?
நான் எங்க சொன்னேன்? பழனி அம்மா.
பழனி அம்மாவா சொல்லிச்சு இது தண்ணி பைப்புன்னு?
ஆமா. பாரு, காலையில ஆத்தண்ணி பைப் எடுத்து ஒரு ஆபரேட்டர் ஆட்டி எப்படி சொல்லுறான் பாரு.
ஏ பழனி மாயா, இது தண்ணி பைப்புன்னாயா சொன்ன? பாரு, நான் சொல்லலைங்கிறேன்.
நீ எல்லாம் எத்தனை வீட்டு நீ குடிச்சோறு பண்ண மாட்டேன். என்கிட்ட குச்சி குச்சின்னு சொல்லிவிட்டு சாமி கிட்ட சொல்லுங்கிறாங்க. சரி விடு, சரி பேசிக்கலாம் பேசிக்கலாம். கிளம்பு. ஐயா.
டேய், நான் யாருன்னு சொல்றேன், கவனமா புரியணும்.
ஏய் ஆ சொல்லு.